வணக்கம். ஏதோ ஒரு டவுட்டு. தை மாதம் பிறந்து 3 நாள் ஆகுது இன்னையோட. ஆனால் நல்லா மழை பெஞ்சு எல்லா கிணத்துலையும் தண்ணி நிறையா கிடக்கு. இந்த வருஷம் எல்லா மரங்களும் பச்சை பசேர்னு இருக்குது. பாருங்க, அந்த மலையில் உள்ள மரங்கள் அப்படியே எங்கள் ஏரியாவில் உள்ள ஏரியா உள்ள தோட்டத்தில் எல்லா பக்கமும் விவசாயம் பண்ணியிருக்காங்க. மரங்கள் மத்தங்கள்லாம் இருக்குது. நான் அதெல்லாம் டவுட் இல்லை. எனக்கு இந்த மரத்தை பாருங்கள், இது வேப்ப மரம். அப்படியே முனியில் முனியில் எல்லா அந்த கொழுந்து இலைகள் இருக்குல்ல, சின்ன சின்னதாக, அந்த இலைகள் இப்பெல்லாம் அப்படி அப்படியே கருகி போயிருக்கு. இதன் காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இந்த மரத்தில் மட்டும் இல்லை, நிறைய வேப்ப மரத்துகளில் இந்த மாதிரி தான் இருக்குது. அதன் காரணம் என்ன? தயவு செய்து கமெண்ட் பண்ணவும். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணவும்.